Ready start. Start jump பண்ணுங்க. Very good. வாமா, அடுத்தது நெக்ஸ்ட் வா. கிட்ட வந்துக்கிட்டே இருக்கணும். கிட்ட வா, கிட்ட வா. வெரி குட். வாங்க வாங்க வாங்க. போங்க, அந்த பக்கம் போய் உட்காருங்க. வாங்க. ஸ்டார்ட். ஜம்ப் பண்ணு.
போ, போய் உட்காரு போ.
இடியான் ஜம்ப் பண்ணு.
குதிடா.
இடியான் நல்லா ஜம்ப் பண்ணு.
சூப்பர். குதி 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 குதி.
சரி, கை சப்போர்ட் பண்றீ.
போய் உட்காரு போ.
வாங்க, முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கணும். முன்னாடி வா.
ஏய், தாண்டு.
நல்லா ஜம்ப் பண்ணு. என்ன தாண்டி வரேன்? ஜம்ப் பண்ணு. ஜம்ப் பண்ணு. ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. பரவாயில்ல, கபிலன் தான். ட்ரை பண்ணு.
குதி குதி குதி, தாண்டு, குதி.
Very good.
குதிமா, குதி குதி.
என்னம்மா அங்கே தாண்டி கீந்தி? வா. ஆமாம், தாண்டி வந்து குதிமா. போ.
குதி குதி குதி.
நல்லா ஜம்ப் பண்ணுறா.
குதிமா.
யுவதிகா, ஜம்ப் பண்ணு. அப்படியே தாண்டியாவது ஜம்ப் பண்ணு. தாண்டு நட தா. அப்படியே பிடிச்சிக்கோ, தாண்டு. இன்னும் யார் இருக்காங்க? ஹர்திக் எங்க? ஹர்திக், ஆண்ட்ரோ. ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
குதி குதி குதி.
நல்லா ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு.
குதி தாண்டு.
Very good. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.